வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. Savukku Shankar சிறையில் உள்ளார். சிறையில் இருக்கிறவருக்கு என்ன ஆச்சோ, கையை உடைச்சிட்டாங்க, அவருக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, என்னென்னமோ சொல்கிறாங்க. சவுக்கு சங்கரை பார்க்கவே முடியல. அவங்க வீட்டிலேருந்து ஹேபியஸ் கார்பஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அடுத்த அபாயம் என்ன, ஏன் இந்த நிலை? சவுக்கு சங்கர் நல்லா தானே பேசுவார். இது நடுத்தரமாக நம்ம யூடியூப்பில் வீடியோ பார்க்குறவர்களுடைய மனநிலை. சவுக்கு சங்கர் யார், எப்படிப்பட்டவர், எந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுப்பார், எந்த மாதிரி கான்டென்ட்லாம் பேசுவார், அவர் பேசுவதற்காக யாரிடமிருந்து காசு வாங்குவார், இது எல்லா விஷயமும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து ஒரு நிலையாக தான் இருப்பார் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. பலதரப்பட்டவர்களுக்கு சாதகமாக இருப்பார். ஆனால் அதே சமயத்தில் ஜெயிலுக்கு போய் கோடீஸ்வரனாக ஆனால் ஒரே ஆள் நம்ம சவுக்கு சங்கர் தான். இப்போ இவருக்கு என்ன அபாயம், அடுத்து என்ன நிலை, சவுக்கு சங்கர் என்ன ஆக போகிறார், இது எல்லாமே பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கரை சரக்கு சங்கர் அப்படின்னு பல பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலை என்ன நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுக்கு அப்படின்றது இந்த காணொலி முடிவிலேயே தெரிய வரும். மேலும் பார்த்தீங்கன்னா இவர் அந்தந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்ன ஸ்டாண்ட் எடுத்தார், இருக்கிறவன் எல்லார் கூடயும் பிரச்சனை அப்படின்னு ஒரு பக்கம் தோணும். ஏன்னா யாராக இருந்தாலும் தைரியமாக பேசக்கூடியவர் சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் எப்படிப்பட்டவர் இனிமே தான் தெரிய போகுது. எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் arise roby subscribe பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். நம்ம சவுக்கு சங்கரை பற்றி பார்ப்போம். ஆமாங்க, சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சரி சீமான் வந்து நல்லபடியாக இருக்காரே அவருக்காக சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னா, சின்னத்தை காப்பாற்ற முடியல இவனால், இவன் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறாப்லையா. மேலும் பார்த்தீங்கன்னா சீமானை வச்சு செஞ்சதில் பல விஷயங்களில் நம்ம பல நேரங்களில் சவுக்கு சங்கரோட பங்களிப்பு வந்து வேறு லெவலில் இருக்கும். இவர் யாருக்காக வேலை செய்கிறாரு? ஒருவேளை அதிமுகக்காக வேலை செய்கிறாரா, இல்லை திமுகக்காக வேலை செய்கிறாரா, இல்லை நம்ம பிஜேபிக்காக வேலை செய்கிறாரா அப்படின்னு ஒரு குழப்பம் சில பேர்கிட்ட இருக்கும். ஆனால் தெளிவாக இருக்கிறவங்களுக்கு நல்லா புரியும். 50% காசு அதிமுக வாங்குவார். கிட்டத்தட்ட இவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறவங்க யாருன்னா பிஜேபி. ஆனால் ஆரம்பத்தில் திராவிட சித்தாந்தம் இப்படிலாம் பேசி மக்களை கவரானது எப்படின்னா திமுகவுக்கு ஆதரவாகவே பேசியிருப்பார் அந்தந்த எலெக்ஷன் டைமில். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் சீமான கண்ணா பின்னான்னு செஞ்சிருப்பாப்புல. போன நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா சீமான இவர் மாதிரி வந்து விலாவரியாக புட்டு வச்சு ஒரு மனுஷனை பங்கம் படுத்துறதுன்னா சவுக்கு சங்கரை அடிச்சுக்க முடியாது. சீமான் வந்து ஒரு தடவை சொன்னார், உலக வர்த்தகத்தில் நம்ம வாங்கின கடனை எல்லாத்துக்குமே நம்ம மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துருவோம்பா அப்படின்ற ஒரு விஷயத்த சீமானுடைய பொருளாதார கொள்கையும் பொருளாதார அறிவு சார்ந்ததும் எப்படிப்பட்டது அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை சொல்லி அவர் நக்கல் அடித்ததும், ஒரு முறை சீமான் அவர்கள் அப்படியே மயக்கம் போட்டு அப்படியே விடுற மாதிரி ஆயிட்டாப்புல. அது ஒரு வேளை எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு போய் மக்களை சந்திக்கிறதோ கிடையவே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. சீமான் அவர்கள் தன்னை மட்டும் இல்லை, தன்னுடைய தொண்டர்கள் எல்லாரையுமே எந்தெந்த தேர்தல் பணிகளில் ஈடுபடும் போது ரொம்ப அதிகமாகவே வந்து வேலை செய்கிறாருன்னு நமக்கு தெரியும். ஒரு தடவை மயக்கம் போட்டு ஒன்ட்டாப்பில். அதுக்கு என்ன தெரியுமா சொன்னார் சவுக்கு சங்கர்? நடிச்சிருப்பான் ஏந்தாலே, நடிப்பு எல்லாமே இதை வச்சு கூட ஏதாவது ஓட்டு கிடைக்குமான்னு பார்க்க வேண்டியது, ஆனால் டெபாசிட் கூட கிடைக்காதுங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசினாப்புல. அதே சீமானை போய் ஜெயிலேருந்து வந்த உடனே போய் பார்க்குறாப்புல நம்ம சவுக்கு சங்கர். முதல் தடவை விசிட் அடிச்சாப்புல, முதல் தடவை ஜெயிலில் போட்டானுங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் ஜட்ஜை பற்றியே பேசினதுக்காக. அப்போ சீமான் சவுக்கு சங்கரோட சந்திப்புன்னு போடுறப்ப நீங்கள் இவரோட தேர்தலில் நிற்பீங்களா, அடுத்த தேர்தலில் நிற்பீங்களா, நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, சீமானை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசிகிட்டு இருந்தவர் அங்கேயே டீலிங் முடிஞ்சிச்சு. சிறையிலேயே வந்து பிஜேபிக்கு ஆதரவாக பேசணும், திமுகவை ஒழிக்கணும்னு. ஏன்னா திமுக கிட்ட வந்து அதிகமாக திமுக வளர்ச்சி அப்படின்ற பணியில் திமுகவுக்கு ஆதரவாக பேசி ஏதாவது காசு கொடுப்பாங்கன்னு பார்த்தாப்புல. ஆனால் நடக்கலை. ஏன்னா இவர் தான் காசுக்காக எதை வேணாலும் பேசுவார். சுவாதி கொலை வழக்கு முதற்கொண்டு இவர் எப்படிப்பட்டவர்ன்ற முகத்திரையை கிழித்தது நம்ம arise roby channel. அதில் யார் முக்கியமானவர்கள் அப்படின்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிளப் ஹவுஸில் நடந்த ஒரு ஆடியோ இதை வந்து நம்ம ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறோம். அதுலேயே தெரிஞ்சிருச்சு சவுக்கு சங்கர் நல்லவரா கெட்டவரா, அதாவது ஒருதலை பட்சமானவரா, காசு வாங்கிக்கிட்டு பேச வரவரா, இது எல்லாமே வந்து கிளியராக தெரிய வந்துருச்சு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது சவுக்கு சங்கர் எப்படி மாட்டினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகட்டு மேனிக்கு முதல்வரோட குடும்பத்தை பேசுவார், முதல்வரோட மனைவியை பேசுவார், முதல்வரோட பேர பசங்களை பேசுவார், முதல்வரோட பையனை பேசுவார், எல்லார பற்றியும் பேசுவார். ஏன் ஜட்ஜுங்களை பற்றி பேசியே போன தடவை வந்து உள்ளே போனாப்புல, இந்த தடவை போலீஸ்காரங்களை இப்படி அடி வாங்கிறது நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதையும் நான் உங்களுக்குள்ளார வந்து நோட் பண்ணுறேனே. இந்த கவுண்டமணியும் சத்யராஜும் ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனையை பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருப்பாங்க. அந்த நேரத்தில் கவுண்டமணி சொல்லுவாப்புல, என்ன சொல்லுவாப்புல சத்யராஜிட்டேன்னா, சத்யராஜ் அப்போ தான் பார்க்க வந்திருப்பாப்புல. பார்க்க வந்துட்டு அவர்கிட்டயே கேட்பாப்புல, எங்கே இந்த வடக்குப்பட்டு ராமசாமி அப்படின்ட்டு. ஏய்யா உனக்கு இவ்வளோ குசும்பா, மூக்குக்கு மேலே ஒரு பஞ்சு வச்சுருந்தா ஆள் அடையாளம் கூட தெரியாதா அப்படின்னு வாப்பில். அந்த மாதிரி தான் இப்போ சவுக்கு சங்கரோட நிலைமை இருக்குது. சரி, இது எல்லாமே வந்து தற்காலிகம் தானா, இன்னும் நீடிக்குமா அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறாரு, கிட்டத்தட்ட சவுக்கு சங்கர் 2025ஆம் ஆண்டு வரை அவர் வந்து சிறையிலே இருந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஐயோ அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாப்லையா அப்படின்னு. இதுக்கு நடுவில் என்ன நடந்துச்சுன்னா, எல்லாமே பணம், மணி மணி மணி. சவுக்கு சங்கருக்கு காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யார்கிட்ட நினச்சிட்டாப்புல, யாராவது கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக பேசுவாப்புல. திமுக கிட்டேருந்து எதிர்பார்த்தாப்புல அவன் ஒரு பைசா அவுக்க மாட்டான்னு தெரிஞ்சவொடனே அவங்கள எதிர்த்து பேசுறது. அவங்கள எதிர்த்து பேசுறதுனால யார் காசு கொடுக்குறாங்கன்னு பார்த்தா பாஜகவும் நம்ம அதிமுகவும். நம்ம சவுக்கு சங்கருக்கு சீமான் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாப்புல. அதனால் சீமானையும் வச்சு செய்வாப்புல. விஜய் ஏதாவது கொடுப்பாரா அப்படின்றதுக்காக உதயநிதியும் விஜயும் போட்டு இதை யார் சூப்பர் ஸ்டாரு? இப்போ ஒரு படமே ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், உதயநிதிக்கு ஓடுமா இல்லை விஜய்க்கு ஓடுமா அப்படின்லாம் பேசுவாப்புல. ஸோ இந்த மாதிரி யார்கிட்டேருந்து எப்படி காசு வாங்கலான்றதில் வந்து சவுக்கு சங்கரை அடிச்சுக்கவே முடியாதுங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இன்றைக்கி யூடியூப்பில் யார் பிரமாதமாக நடித்த ஒரு நரேஷனோட ஸ்கிரிப்டோட அழகாக பேசுகிறத பார்த்தீங்கன்னா நம்ம சவுக்கு சங்கரை அடிச்சுக்கவே முடியாது. அப்படி அடிச்சுக்க முடியாத சவுக்கு சங்கரை உள்ள அடியோ அடின்னு செம்தியான அடி வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்களே நினச்சி பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பாப்புலராக இருக்கிற மனுஷனை கஞ்சா கேஸு ப்ளஸ் ஆக்சிடெண்ட்டு இப்படின்லாம் வந்து செய்வாங்களா? கண்டிப்பாக செய்யறதுக்கு சான்ஸே கிடையாது. அது ஏதோ ஏனோதானோ ஏதோ ஒன்று நடந்துருச்சு ஆக்சிடெண்ட்டு. கஞ்சா கேஸு அப்படின்றது இவர் பலதரப்பட்ட இளைஞர்களை கவர்ந்து இந்த சவுக்கு மீடியான்ற இருக்கிறதுல அதில் வேலை செஞ்சு அதில் இருக்கிறவர்களுக்கு என்னென்ன பண்ணாருன்றது இனிமே தான் வெளியே வரும் போல இருக்குது. என்னுடைய கணிப்பு இப்படித்தான் இருக்குது. ஸோ இவர் கூட இருந்தவன் பல பேர் ஓடிப்பிட்டான், ஒருத்தவனை தவிர. யார் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் சிறையில் பார்ட்னர்ஷிப் போடுவாங்களான்னு கேட்டால், ஐயையோ என்ன கொல்றாங்கப்பா, என்ன போட்டு அடிக்கிறாங்கப்பா, கையை உடச்சிட்டாங்கப்பா, ஃப்ராக்சர் ஆயிடுச்சுப்பா. அடுத்த அபாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெலிக்ஸோ ஃபெலிக்ஸு.
ஃபெலிக்ஸு.
ஏன்னா அண்ணாமலை ஓடிவிட்டாப்புல, மாதேசு எங்கே இருக்கானே தெரியல, கொஞ்ச நாளாக வீடியோ போடுறதே கிடையாது. ஃபெலிக்ஸு சவுக்கு சங்கருக்கு அடுத்து வரப்போகும் பிரச்சனை, அவருக்கு பெரிய ஆபத்து அப்படின்னு மட்டும் சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் அவன் விவரமாக விலகி ஓடிவிட்டான். அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எனக்கு இவனுக்கு சம்மந்தமே கிடையாது, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி. இப்போ இறுதியாக என்னதான் சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சவுக்கு சங்கருடைய வண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே வெளியே வரப்போகுது. அலிகேஷன் கேஸில் சன் டிவியில் நியூஸ் வாசிக்கக்கூடிய அது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிச்சு. அதுக்கு கிஷோர் கே சுவாமி அவங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்டாங்க, என்ன பேசுனாங்க, ஒரு பெண் என்று பாராமல் சவுக்கு சங்கர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அவர் பேசினது. மேலும் பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணி தன்னுடைய பொழப்பம் நடத்தி கொண்டிருந்த சவுக்கு சங்கர் பத்திரிகையாளரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்படியெல்லாம் பேசுனதுக்கு கிட்டத்தட்ட 50 வழக்குகள் போட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே கஞ்சா வழக்கு. இந்த கஞ்சா வழக்குலேருந்து வெளியே வர முடியுமா? மேலும் போலீஸ் உயர் அதிகாரிகளை இந்த மாதிரி அவதூறு விதமாக பேசுவது, இது எல்லாத்துக்குமே ஒரு பெண் வேற இதில் வேற கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வெளியே வர முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் இது எல்லாம் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியா?
ஊடகத்தில் சுதந்திரம், அதாவது பேச்சு சுதந்திரம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாய் இருந்தால் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இனிமேல் அப்படி பேசக்கூடாது அப்படின்றதுக்கு. ஸோ கிட்டத்தட்ட இதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. இதில் இருந்தாவது இனிமேல் ஊடகங்களில் வழியாக மற்ற விஷயங்கள் பேசுகிறவர்கள் ஒரு லிமிட்டோடு அடங்கிப்பாங்க. இதுதான் கண்டிப்பாக. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்டேஷன் இருக்குல்ல, அது சவுக்கு சங்கர் மூலமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் இது புலப்படும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து கணிப்பு. மேலும் சவுக்கு சங்கர் இனி வருவது 2025 ஒரு பத்திரிகையாளர் கூறியது. அவர் பேரை நான் சொல்ல விரும்பல, ஆனால் ஒரு பத்திரிகையாளர் கூறியது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து பல விஷயங்கள், கிரைம் சார்ந்த விஷயங்கள், பல விஷயங்களை பற்றி பேசக்கூடியவர். அவரே சொல்கிறாரு, இவருக்கு போடப்பட்ட வழக்குகள்லாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட சவுக்கு சங்கர் 2025வது வருடம் வரை உள்ளே இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நீ வெளியே வந்து தான் என்ன பண்ண போகிற? ஒன்று சீமானை பற்றி பேசுவ, திமுகவை பற்றி பேசுவ, அதிமுகவை பற்றி ஒரு வார்த்தை எதுவுமே பெருசாக பேச மாட்டேன், ஓபிஎஸ்ஸை வச்சு செய்வ. ஏன்னா யார் உங்களுக்கு காசு அதிகமாக கொடுக்குறா? நம்ம இபிஎஸும் நம்ம அண்ணாமலை ஜியும். அண்ணாமலை ஜியை மிகப்பெரிய தலைவராக உருவாக்குவதில் நம்ம சவுக்கு சங்கருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் உண்டு. ஏன்னா சிறையிலேருந்து வந்த உடனேயே கார் வாங்கினார். சோக ஏகபோக வாழ்க்கை, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை யாராலையும் வாழ முடியாது. அப்படி ஒரு வாழ்க்கை. சரி, நல்லா இருந்துட்டு போட்டோம். அதே சமயத்தில் எந்த அளவுக்கு நல்லா வாழ்ந்தீங்கோ அதே மாதிரி அதுக்கு எப்படி வந்ததோ அதை அனுபவிச்சு தானே ஆகணும். அனுபவி.